அவையோருக்கும் சபையோருக்கும் எனது மாலை வணக்கம். தோழர் சொன்னது போல் நான் செங்கல்பட்டு தெற்கு மாவட்டத்திலிருந்து வந்தவன் என்ற பெருமையோடும் SDPI கட்சியில் நான் சேர்ந்த பின்பு இது எனது கன்னி பேச்சு. ஆதலால் நான் கண்ணியமாகத்தான் பேசுவேன். ஆனால் எனது கல்லூரியில் நான் கன்னிவெடி என்ற பெயரை எடுத்தவன். உதவி பேராசிரியராக இருப்ப இருப்பதனால் இவர் கன்னிவெடிக்காரன் என்ற புனைப்பெயரும் எனக்கு உண்டு. Okay, let me come to the point. அரசியல்வாதி, தலைவர், பிரிவினையை எதிர்த்தவர், பெருந்தலைவர், கல்வி அமைச்சர், இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். அரசியல்வாதி, இந்தியாவின் முதல் மூத்த அரசியல்வாதி, இந்திய விடுதலை இயக்கத்தின் மூத்த அரசியல் தலைவர். சமய அடிப்படையிலான பிரிவுகள் ஏற்படும் போது அந்த பிரிவினையை எதிர்த்த ஒரு மாபெரும் போராளி. இந்து முஸ்லிம் ஒற்றுமையை வலியுறுத்தி இவர் நடத்திய போராட்டத்திற்கு தலைமை தாங்கிய பெரும் தலைவர். இந்தியா விடுதலை அடைந்த பிறகு அமைந்த முதல் இந்திய அரசில் இவர்தான் கல்வி அமைச்சர். அரசியல்வாதி, தலைவர், பிரிவினையை எதிர்த்தவர், பெருந்தலைவர், கல்வி அமைச்சர். இத்தனைக்கும் சொந்தக்காரர் யார் என்று நமக்கு இன்றைய நாள் நமக்கு வெளிப்படுத்துகின்றது. இவரது இவர் நவம்பர் பதினொன்றாம் தேதி அன்று புனித நகரமான மெக்காவில் பிறந்தார். பின்பு கல்கத்தாவிற்கு குடிபெயர்ந்தார். இவர் உயிரோடு இருந்தபோது இவர் உயிரோடு இருந்தபோது பாரத ரத்னா பாரத ரத்னா என்ற விருது வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டது. ஆனால் நமது our mentor and scholar and shepherd of our Abul Kalam, Maulana Abul Kalam Azad அதை தவிர்த்து விட்டார். ஏனென்றால் அந்த விருது வழங்கும் குழுவில் இவர் ஒரு உறுப்பினராக இருந்தார். நாம் இருக்கும் உறுப்பினர் பதவியில் இருக்கும்போது இந்த குழுவில் நமக்கே ஒரு பாரத ரத்னா பட்டணம் பட்டம் கொடுத்தால் அது ஏற்புடையதாக இருக்காது என்று நேர்மையான வழியில் அதை தவிர்த்தார். இவர் ஒரு நேர்மையாளி என்ற பெயர்.
ஆசாத் ஆசாத் என்கிறோமே, இது இவரது உண்மையான பெயரா? ஆசாத் என்கிறோம், அபுல் கலாம் ஆசாத் என்கிறோம், இது அவரது உண்மையான பெயரா என்றால் இல்லை, அது அவரது புனைப்பெயர். So what is the meaning of Azad? What is the meaning of Azad? The meaning of Azad is liberty. Azad என்பது ஒரு சுதந்திரம். ஆசாத் என்பது மிகப்பெரிய சுதந்திரம். ஒன்று, இப்பொழுது நமது வாழ்க்கைக்கு வருவோம். மரத்தின் வாழ்க்கை விதையில் தொடங்கி விறகில் முடிகிறது. கவனியுங்கள் தோழர்களே, மரத்தின் வாழ்க்கை விதையில் தொடங்கி விறகில் முடிகிறது. மனிதனின் வாழ்க்கை கருவறையில் தொடங்கி கல்லறையில் முடிகிறது. இது ஒரு பெரிய தத்துவம் அல்ல, நான் சொல்வது மிகப்பெரிய தத்துவம் அல்ல, எல்லாருக்கும் அறிந்த ஒரு உண்மை. Nowadays the human life span is very short. இதை ஒரு இந்திய பத்திரிகையாளர் அவர்கள், நாம் இப்பொழுது கொண்டாடுகின்றோமே அவரது பிறந்த நாளை, மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அவர்களிடம் கேட்கின்றார், why the human life span is very very short and small அப்படி என்று கேட்கின்றார். அதற்கு அவர் சொல்கிறார், the lack of education, the lack of education. வாழ்க்கைக்கும் கல்விக்கும் என்ன சம்பந்தம் என்று நாம் இப்பொழுது நமக்கு சந்தேகம் வரும். வாழ்க்கைக்கும் கல்விக்கும் என்ன சம்மதம் என்று நமக்கு இப்போது ஒரு சந்தேகம் வரலாம். அதற்கு மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அவர்கள் அன்றையே பதில் சொல்லிவிட்டார் அந்த பத்திரிகையாளரிடம். என்ன சொன்னார் என்று தெரியுமா? The impact of education brings a constant and stable connectivity to the life. இதோட தமிழ் அர்த்தம் என்னவென்றால், கல்வியின் தாக்கம் வாழ்க்கையில் நிலையான இணைப்பை தரக்கூடியது, தந்து கொண்டு இருக்கின்றது, தரப்போகின்றது. ஆதலால் தேசிய கல்வி தினமான இன்று நாம் அபுல் கலாம் ஆசாத்தை நினைவுபடுத்தி நாம் இப்பொழுது விழா ஏற்பாடு செய்து கொண்டு விழாவை நடத்தி கொண்டு இருக்கின்றோம். இப்பொழுது ஒரு சபதம் ஏற்போம். என்ன சபதம்? கற்றிட சபதம் ஏற்போம். இந்த சமுதாயத்தில் கலங்கரை விளக்கமாக நிற்போம்.
Now I am coming to the point of S D P I. Now I am coming to the point of S D P I. What is mean by S D P I? What is mean by S D P I? S D P I என்பது தடாகத்தை தேடும் சங்கிகளின் தாமரை அல்ல. S D P I என்பது தட why I am repeating this and again and again means you have to understand the feeling of S D P I, who we are. நான் ஏன் திரும்ப திரும்ப அதை நான் சொல்லுகிறேன் என்றால், வலியுறுத்துகிறேன் என்றால், நமது S D P I என்பது மற்ற கட்சிகளைப் போல அல்ல. அதனால தான் நான் மற்ற கட்சிக்காரர்களை நான் குறிப்பிட்டு இங்கு நான் சொல்ல வேண்டிய நிர்பந்தத்திற்கு நான் ஆளாகி உள்ளேன். இந்த S D P I என்பது தடாகத்தை தேடும் சங்கிகளின் தாமரை அல்ல, தாமரையோடு கைகோர்த்து கொண்ட இலையும் அல்ல. இந்த உலகத்திற்கே வெளிச்சத்தை கொடுக்கின்ற சூரியனும் அல்ல. என்னய்யா நீ தாமரை இல்லைங்கிற, இலையும் இல்லைங்கிற, சூரியனும் இல்லைங்கிற, அப்ப நீ யாரு? நான் யாருன்னு இப்ப சொல்றேன். It is an intelligent and diplomacy to enable the democracy in the country. That is why the S D P I has having the name of the Social Democratic Party of India. S D P I என்பது முக்கடலின் சங்கமம். S D P I என்பது முக்கடலின் சங்கமம். அதை ஆங்கிலத்தில் மிக அழகாக சொல்வார்கள், the confluence of three seas, மூன்று கடல்களில் சங்கமிக்கும் இடம். It is not the Indian Ocean, அது இந்திய பெருங்கடலும் அல்ல. It is not the Arabic Ocean, அது அரபிக் கடலும் அல்ல. It is not a Bay of Bengal, அது இந்திய பெருங்கடலும் அல்ல. என்னய்யா இந்திய பெருங்கடலும் இல்லைங்கிற, அரபிக்கடலும் இல்லைங்கிற, வங்காள விரிகுடாவும் இல்லைங்கிற, இந்த மூணு ஒன்று சேர்ந்தாதானே வந்து நம்ம முக்கடலின் சங்கமம்னு சொல்லுவோம். இதுவே இல்லைங்கிறிய. ஆனால் எங்களிடம் கட கடல் இருக்கிறது. அது என்ன கடல் என்றால், it is a bay of Quran, it is a bay of Bible, it is a bay of Bhagavad Gita. இந்த கட்சியில் மட்டும்தான் இந்துக்களும் இருக்கிறார்கள், கிறிஸ்தவர்களும் இருக்கிறார்கள், இஸ்லாமியர்களும் இருக்கிறார்கள். This is the stream line of S D P I. I was being admired. I was being admired by the S D P I. Why?
ஒரு ஸ்லோகம் இருக்கிறது அங்கே SDPI. What is the ஸ்லோகம்? The free of hunger and free of fearness. பசியிலிருந்து விடுதலை, பயத்திலிருந்து விடுதலை. இந்த பசியிலிருந்தும் பயத்திலிருந்தும் விடுதலை அடைந்தாலே நாம் எல்லாம் தலைவர்கள்தான், தொண்டர்கள் இங்கள் யாருமல்ல. நாம் எல்லாம் அரசர்கள்தான், இங்கு அடிமைகள் யாருமல்ல. அந்த கோட்பாட்டை கொண்ட SDPI கட்சியை தான் என்னை இந்த கட்சிக்கு என்னை அழைத்து வந்தது. பேச வாய்ப்பளித்த அனைத்து தலைமை நிர்வாகிகளுக்கும் மற்றும் தொண்டர்களுக்கும் எனது தாழ்வான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.